வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய செய்தி. சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட செய்திக்குறிப்பு. தமிழக பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய மாவட்டங்களில் இன்று ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடனும் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று ஆகிய தேதிகளில் லேசானது முதல் மிதமான மழையும் பெய்யக்கூடும். இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்தில் தமிழகம், புதுச்சேரியில் வறண்ட வானிலை நிலவும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இன்று அதிகபட்ச வெப்பநிலை சற்றே குறையக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை நூறு டிகிரி செல்சியஸ், குறைந்தபட்ச வெப்பநிலை எண்பத்தி எண்பத்தி ரெண்டு டிகிரி ஃபாரன்ஹீட் அளவை ஒட்டி இருக்கும். இவ்வாறு செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. அதிகபட்ச வெப்பநிலையாக நூறு டிகிரி ஃபாரன்ஹீட், குறைந்தபட்ச வெப்பநிலையாக எண்பத்து எண்பத்தி ரெண்டு டிகிரி ஃபாரன்ஹீட் அளவு வெப்பநிலை இருக்கும் என்று தெரியப்பட்டு படுத்தப்பட்டுள்ளது. அடுத்த ஐந்து நாட்களுக்கு தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் என்னென்ன மாவட்டங்கள் இருக்கோ அத்தனை மாவட்டத்துக்கும் மிதமான மழை இருக்குது. இன்றைக்கு வந்து அந்த மாவட்டங்களில் கொஞ்சம் இடி மின்னலுடன் கூடிய மழை இருக்குது.